நேர்களே, இது முழுக்க முழுக்க எங்களோட வெறும் கற்பனை மட்டும்தான். இது யாரையுமே குறிப்பிட்டு சொல்லலை. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தள்ளி விட்டு ஸ்வைப் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. மறுபடியும் சொல்கிறேன், இது முழுக்க முழுக்க எங்களோட வெறும் ஒரு கற்பனை மட்டும்தான். சத்தியமாக இது ஒரு கற்பனைக்காகவும் ஒரு சின்ன ஒரு entertainment டுக்காக மட்டும்தான் எடுத்த வீடியோ இது. nanganallur அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. இந்த ஏரியா வந்து வாங்க போறோம்.
nanganallur ஏரியா வாங்க போறீங்களா?
வாங்கி தான் பார்ப்பேன். எவ்வளவு வரும் ஃபர்ஸ்ட் போய் பார்த்துட்டு வருவோம். nanganallur ஒரு ஆயிரத்தி நூறு மீட்டர் இருக்குமா?
ஆயிரத்தி ஐநூறு வீடுக்கு மேலேயே இருக்குங்க.
சரி, nanganallur ஃபர்ஸ்ட் வாங்கலாமா? எவ்வளவு வரும் மதிப்பு? எவ்வளவு வரும்
மதிப்பு? கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆயிரம் கோடி வரும்னு வச்சுங்களேன்.
ஆயிரம் கோடி இருக்கா?
ஆயிரம் கோடி வேணும் தாண்டும்.
ஆயிரம் கோடி. பட் ஆனா நம்ம நாம எப்பவுமே எப்பவுமே பெருசா கனவு காணணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி பெருசா கனவு கண்டோம்னா கண்டிப்பா போறோம் nanganallur வாங்கிடுவோம்னு நினைக்கிறேன்.
பெருசா கணக்கு வாங்கி
இது யாரையும் புண்படுத்துறதுக்காகவும் இல்ல, ஒன்லி ஃபார் entertainment. nanganallur இப்ப வாங்க போறோம். ஃபர்ஸ்ட் nanganallur ஒரு இடத்த வாங்கணும்னா அதை போய் சுத்தி பார்க்கணும். அதே மாதிரி இப்ப நம்ம nanganallur போய் சுத்தி பார்க்க போறோம். மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க,
subscribe பண்ணிடுங்க. இந்த பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம இப்ப nanganallur போய் சுத்தி பார்த்துடலாமா? எவ்வளவு இடம் இருக்குது, எத்தனை வீடு இருக்குன்னு சும்மா பார்த்துடலாம்.
மக்களே, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு entertainment டுக்காக பண்ண வீடியோ தான். யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு இந்த வீடியோ எடுக்கல. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு கற்பனையை தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பேசி நாங்கள் வீடியோ பண்ணுறோம். நம்ம nanganallur ஐ சுற்றி பார்த்துருவோமா? ஏங்க உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
சொல்லுங்க,
ஏங்க இந்த ஒரு ஒரு பர்டிகுலர் இடத்த வாங்க முடியுங்க. பர்டிகுலர் ஒரு ஏரியாவையோ ஒரு ஊரையோ நம்மளால் வாங்க முடியாது. ஏன் தெரியுமா?
ஏன் வாங்க முடியாது?
ஏங்க இதெல்லாம் ஃபுல்லாக கவர்மெண்ட்டுக்கிட்டே இருக்குங்க.
இல்லைங்க, கவர்மெண்ட் இடத்துலயா வீடு கட்டியிருக்கோம் நம்ம.
கவர்மெண்ட் இடத்துல வீடு கட்டலைங்க, நம்ம இடத்துல தான் வீடு கட்டுறோம். ஆனால் கவர்மெண்ட் தானேங்க ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க.
ம்
நம்ம ஒரு ஏரியா ஏரியா வாங்க முடியாதுங்க.
பட் கவர்மெண்ட் டாக்ஸ் தானேங்க, வரி தானே வாங்குறாங்க. நீங்கள் வீடுக்கு வீடு இருக்கிறதுக்கு வரி வாங்குறாங்க, தண்ணிக்கு வரி வாங்குறாங்க, கரண்ட் பில்லு வாங்குறாங்க, வரி தானே வாங்குறாங்க. மற்றபடி இருக்கிற இடத்த வந்து நம்ம தானே காசு கொடுத்து வாங்குறோம்.
வாங்குறோங்க.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்த வாங்கியிருப்பாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மொத்த ஊரையுமே மொத்த ஒரு நூறு வீடு இருக்குன்னு வச்சுக்கலாம்.
ஆ
அந்த நூறு வீடுக்குமே அமௌண்ட்டை செட்டில் பண்ணிட்டு நூறு வீடு நம்ம பேரில் வாங்கிடுறோம், அவ்வளோதான்.
நூறு வீடை வேணால் வாங்க முடியுங்க, அந்த ஏரியாவை வாங்க முடியாது.
அதுதாங்க அதுதாங்க நம்ம வந்து வாங்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஏரியாவை சுற்றி காட்டுங்க. இது எந்த ஏரியா ஃபர்ஸ்ட் அதை காட்டுங்க.
ஏங்க nanganallurங்க இது. nanganallur ஏரியா வாங்க முடியாதுங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்கு மேலே இருக்கு.
சரி, ஓகே, வீடு தானே வாங்க முடியாது, குத்தகைக்கு எடுத்துடலாம்ல.
குத்தகைக்கு எடுக்கிறதுனா ஆ அப்படி வேணால் பண்ணிக்கலாங்க. குத்தகைக்கு எடுக்கிறதுனா அதை வேணால் பண்ணிக்கலாம்.
கவர்மெண்ட் நம்ம ஒரு
அதை வேணால் பேசி பேசி ஏதாவது பண்ணலாம். அதுக்கும் ஒரு பெரிய அமௌண்ட் தேவைப்படுங்க.
ஆ வாங்க, பரவாயில்ல. நீங்கள் ஒரு ஐம்பது கோடி லோன் போடுங்க, நான் ஒரு ஐம்பது கோடி.
ஐம்பது கோடி ஐம்பது கோடினா ஒரு நூறு கோடி வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
சரி, அப்போ நீங்கள் ஒரு ஆயிரம் கோடி போடுங்க, நான் ஒரு ஆயிரம் கோடி போடுறேன், போட்டு வாங்கி.
அதுக்கு நான் டாடா பிர்லாவாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏங்க, நீங்கள் டாடா பிர்லா சாருக்கு ஃபோன் பண்ணுங்க, நம்பரை நான் போட்டு தரேன், பேசுங்க. டாடா பிர்லாக்கு பேசுங்க.
ஃபோன் எடுத்தாங்களா டாடா பிர்லா அவர்கள்?
இன்னும் எடுக்கலைங்க.
மக்
ஹலோ ஹலோ ஹலோ, நாங்கள் nanganallur ல வாங்கிடலான்ட்டு இருக்கோம்.
ஒரு தௌசண்ட் தௌசண்ட்
ஆயிரம் கோடி கொஞ்சம் டிரான்சாக்ஷன் பண்ண முடியுங்களா? நாங்கள் கொஞ்சம் லோனா கடனா?
என்னங்க போட்டுறதா இப்படி அக்கௌண்ட் நம்பர்ல அக்கௌண்ட்ல போட சொல்லுங்க. டிரான்ஸ்ஃபர் நெஃப்ட் பண்ண சொல்லுங்க உடனே.
அக்கௌண்ட்ல போடுறீங்களா? அக்கௌண்ட்ல போட்டுருங்க ஒரு ஆயிரம் கோடி.
லவுட் ஸ்பீக்கர் போடுங்க, என்ன சொல்றாங்க பார்க்கலாம்.
எங்க அவங்க யாரோ ஹிந்தியில பேசுறாங்க.
பரவாயில்ல, லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு ஆயிரம் கோடி அனுப்ப சொல்லுங்க.
ஹலோ, ஒரு ஆயிரம் கோடி அனுப்புங்க. ஆயிரம் ரூபாயா?
யாருங்க அது? டாடா பிர்லாக்கு போட்டிருக்கேன்னா வேற யாருக்காவது போட்டிருக்கேனா?
வேற யாருக்கா போடுறீங்க? யாரோ நாயன்குமார்னு வருதுங்க.
சரி, ஆயிரம் கோடி அவன்கிட்ட கேளுங்க. இதுதான் அனுப்பி சொல்லுங்க, டக்குன்னு ஜிபே பண்ண சொல்லுங்க.
ஹலோ, உங்கள்கிட்ட ஒரு ஆயிரம் கோடி இருக்கா? ஹலோ, ஏங்க அவரே கட் பண்ணிட்டு போயிட்டாருங்க. ஏங்க நம்ம வாங்க போறோம்னு சொன்னோம்ல அந்த இடம், அந்த இடத்த ஒரு வியூ பண்ணிடலாமா?
ஆமா
அதுல இருக்கிற ஒரு பர்டிகுலர் ஒரு இடத்த மட்டும் வியூ பண்ணிடுவோம்.
சரி
ஆ பார்ப்போமா?
சரி, அப்படியே வாங்க போய் பார்ப்போம். இதுதான் அந்த இடமா?
ஆமாங்க, இதுதாங்க அந்த இடம்.
இருட்டா இருக்குது,
இருட்டாக தாங்க இருக்கு, யாரும் இல்லையே.
அதனால என்ன பண்றது? பரவாயில்ல. சரி, ஏங்க இந்த
ஏங்க பகலில் இவ்வளோ, நைட்டில் இவ்வளோ இருட்டு கொஞ்சம் இப்படி இருக்குது. பகலில் இந்த இடத்துக்கு வரவே முடியலங்க, அவ்வளோ க்ரௌடாக இருக்கும்.
வெயில் ஜாஸ்தியாகவும் இருக்கும்ல.
வெயில், ஆமாம் செம வெயில், இப்போ வெயில் பயங்கரமாக இருக்குது.
சரி, இந்த பாருங்க, இந்த இடத்த இந்த இடத்த எடுக்கிறோம். இந்த இடத்துல ஒரு ஹோட்டல் கட்டி விட்டுறோம். ஓகே, ஆமா, அந்த சைடு ஒரு சைடு போட்டு
ஹோட்டலா? சரிங்க வாங்க. ஆ
அடுத்து
ஏங்க கற்பனையெல்லாம் ஓகே தான், இது கற்பனையிலேயே மிதந்துருவோம் நம்ம.
this is our fun entertainment. பின்னாடியே ஒரு காளை மாடு வருது, அந்த காளை மாடையை சேர்த்து விலை போடுங்க. அது எவ்வளோ வரும்?
ஏங்க
காளை மாடா பசு மாடா?
பசுமாடுங்க,
அதுக்கும் ஒரு ரேட்டு போட்டு அதையும் வாங்கி வச்சிருவோங்க. இதில் அது ஒரு சைடு வாழ்ந்துட்டு போட்டு அதுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துடலாம்.
பசுமாடு வேறு நிற்கிது.
கிட்ட போய் பாருங்க, ஏதாவது பண்ணுவோம். ரொம்ப பயங்கரமாக இருக்குதானா?
ஆமாங்க, குத்திர குத்திர போட்டுங்க.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ சார், இதானே நாங்கள் இவனுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து உங்களை செட்டில் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. டேய் டேய் உனக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்து செட்டில் பண்ணுவேன்டா.
ஏங்க நம்ம இப்போ பார்த்தது nanganallur ல ஒரு சின்ன பகுதி தான். இதை நம்ம nanganallur ஐ வந்து பார்த்தீங்கன்னா இதை இதை சுற்றி பார்க்குறக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் ஃபுல்லாவாச்சும் ஆகும்.
அவ்வளோ நாள் ஆயிடுமா?
ஆமாம் கண்டிப்பாக அவ்வளோ நாள் அவ்வளோ நாள் ஆகலைங்க, ஒரு நாள் ஆகுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஆகுங்க, ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடும்.
ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிரும். சரி ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு நீங்களே சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
இல்லைங்க, அதான் நம்ம வாங்க போகிறோம்னு முடிவாகி போச்சு. சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்.
ஆஹா, தப்பு.
ஆ
நம்ம வந்து ஒரு நாள் முழுக்க வேஸ்ட் பண்ணுறதை விட ஒரு நாள் வாங்கிட்டு நம்ம ஃப்ரீயாக சுற்றி பார்த்துக்கலாமே.
அப்படின்னா ஒரு பர்டிகுலர் ஏரியாவை தாங்க வாங்க முடியும். எப்படின்னு பார்க்க முடியல, ஃபுல்லாக பார்த்துருவோம்.
அதாங்க நம்ம வாங்கிடுவோம். ஒரு ஏரியா பார்த்தாச்சு இப்படி தான் இருக்குன்னு சொல்லணும்னு என் மொத்த ஏரியா அவ்வளோதான். போடுங்க. அவரை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லுங்க அவரை டக்குன்னு. ஜிபே பண்ணுறாம எப்படி?
ஜிபே பண்ணுறாருன்னு சொன்னால் அவர் டக்குன்னு கட் பண்ணிட்டாரு.
சரி பார்த்துக்கலாம், மறுபடியும் கால் பண்ணி பேசி அவரை ஜிபே பண்ண சொல்லுங்க.
ஆ
ஜிபே பண்ண சொல்லிட்டு இல்லைன்னா நெஃப்ட் பண்ண சொல்லுங்க. போட்டுட்டு நாளைக்கே முடிக்கிறோம். nanganallur நம்ம பேரை ரெஜிஸ்டர் பண்ணுறோம்.
ஒருவேளை அந்த ஆயிரம் கோடி இருந்துச்சுன்னா ஒரு பத்து பில்டிங்கை தான் நம்மளால வாங்க முடியுமோ?
அப்படிலாம் கிடையாது, ஃபுல்லாக வாங்கிடலாம்.
ஆ
குத்தகைக்கு தான் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம வாங்க போலே குத்தகைக்கு தான் எடுக்க போகிறோம்.
குத்தகைக்கு தான் எடுக்க போகிறோம். என்ன குத்தகைக்கு எடுக்க போகிறோம்?
ஸோ அதனால் நம்ம ஃபுல்லாக எடுத்துடலாம்.
அந்த ஏரியா ஏரியாவை தானேங்க குத்தகைக்கு எடுக்க முடியும்.
இல்லை இல்லை நான் அதான் சொல்கிறேன், nanganallur ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த நங்கநல்லூரே எடுக்க போகிறாங்க.
நங்கநல்லூர்ன்றது ஒரு ஊர் தானே.
அதாங்க குத்தகைக்கு எடுக்க போகிறாங்க ஒவ்வொரு.
அப்படின்னா ஆயிரம் கோடி பத்தாதுங்க.
சரி கூட ஒரு ஆயிரம் கோடி அனுப்ப சொல்லுங்க.
ஐயோ, இதுக்கே அவர் ஃபோனை கட் பண்ணிட்டாருங்க.
பரவாயில்ல பார்த்துக்கலாம் வாங்க,
சரி பார்த்துக்கலாம் வாங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
முடிவு பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, சரி பார்த்துக்கலாம்.